வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் பால் கூட்டு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம செய்ய போகிறது வந்து சுரைக்காய் பால் கூட்டு. அதுக்கு வந்து ஒரு சுரைக்காய் எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்குனது வந்து ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் 1 டீஸ்பூன், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் அதை இதில் போடுறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டேன் கொஞ்சம். நறுக்கின வெங்காயம் 1/4 கப், ஒரு 2 பச்சை மிளகாயை 2ஆக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. 2 பூண்டு பல் எடுத்து தட்டி வச்சேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். 1/4 கப் பாசிப்பருப்பு, நறுக்கி வச்சுருக்கிற சுரக்காய் இப்போ இதோடு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பையும் இதிலே இப்போ சேர்த்துறேன். இந்த காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். குக்கர் மூடி ஒரு 3 விசில் வரட்டும். குக்கரில் 3 விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷரும் நல்லா அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. நல்லாவே வெந்துருச்சு. அடுப்பு திரும்ப ஆன் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, நல்லா ஒரு கொதி வரட்டும். இதோடு வந்து ஒரு கப் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கணும். ஏற்கனவே நம்ம உப்பு காரம் எல்லாமே சேர்த்துட்டோம். அதனால் இப்போ நம்ம வந்து இந்த பால் மட்டும் சேர்த்து நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு கொதிக்க விட்டுக்கலாம். எப்பவும் போல் நான் கொஞ்சம் பால் ஏடு எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து ஆப்ஷனல், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்க்கலாம். இது கூட்டில் சேர்த்தா நல்லாயிருக்குங்கிறதுனால நான் இதையும் சேர்க்குறேன். இந்த கூட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவும் அரைக்க வேண்டாம். சாதாரணமாக கூட்டுனா அரைச்சி விட்ட கூட்டுன்னு சொல்லுவோம். தேங்காய் மிளகாய் எல்லாம் அரைச்சி போடுவோம். இதுக்கு எதுவுமே நம்ம அரைக்கலை. பாசிப்பருப்பு காய் சேர்த்து வேக வச்சுருக்குறோம். இந்த பாலை சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வதக்கி சேர்த்துட்டோம். நல்லா வாசனையாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அந்த நீர்க்காயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் நல்லா ஹெல்ப் பண்ணும். அது பாசிப்பருப்பு சுரக்காய் ரெண்டும் நல்ல குளிர்ச்சி, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது தவிர பார்த்திங்கன்னா சுரக்காய் வந்து கிட்னி ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அடிக்கடி இது சாப்பாட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சுவையான சுரைக்காய் பால் கூட்டு தயாராகிடுச்சு. ரசம் சாதம், குழம்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். செய்கிறது ரொம்ப சுலபம். ஒன் பாட் குக்கிங்காகவே செஞ்சிடலாம். நீங்களும் இந்த குறிப்பு செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.